Azhaganum ArunaGiriyum நிகழ்ச்சி தினமும் பார்த்து கொண்டிருக்கும் மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உமா பாலசுப்ரமணியன் அன்பான காலை வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். என்ன நேயர்களே, தினமும் அருணகிரிநாதர் இயற்றிய திருப்புகழ் பாடலை நாம் கேட்டும் அதை கண்டும் ரசித்து வருகிறோம். அந்த வகையில் இன்று பொது பாடல் காணப்போகிறோம். ஊன் ஏர் எலும்பு, நம் உடம்பில் என்னென்ன இருக்கிறது என்று அவர் வகைப்படுத்தி நமக்கு தெரியப்படுத்துகிறார். ஊன் ஏர் எலும்பு வழக்கம் போல அதை வரி வடிவில் கண்டு மகிழலாம். அதற்கு பிறகு இசை வடிவம், அதற்கு பிறகு என்னுடைய உரை. இதோ வரி வடிவம். ஊன் ஏர் எலும்பு சீச்சி மலங்களோடே நரம்பு கசுமாலம் ஊன் நோய் அடைந்து மாசான மண்டும் ஊனோடு உழன்று கடை நாயேன். நான் ஆர் ஒடுங்க நான் ஆர் வணங்க நான் ஆர் மகிழ்ந்து உனை ஓத நான் ஆர் இறங்க நான் ஆர் உணங்க நான் ஆர் நடந்து விழ நான் யார். தானே புணர்ந்து தானே வளர்ந்து தானே மகிழ்ந்து அருள் ஊறி தாய்போல் பரிந்த தேனோடுகந்து தானே தழைந்து சிவமாகி தானே வளர்ந்து தானே இருந்து தார்வேணி எந்தை அருள்பாலார் சாலோக தொண்டர் சாமீப தொண்டர் சாரூப தொண்டர் பெருமாளே. என்ன நேயர்களே, ஊனேலெலும்பு என்று தொடங்கும் பாடலை வரி வடிவில் கண்டு மகிழ்ந்து விட்டீர்களா? இப்பொழுது இதே பாடலை வசுமதி தேசிகன் அவர்கள் குரலில், இனிமையான குரலில் நாம் இசையாக கேட்டு மகிழப் போகிறோம்.
ஊனேரெலும்பு சீச்சி மலங்களோடே நரம்பு கசுமாலம் ஊழ்நோயடைந்து மாசான மண்டும் ஊனோடுழன்ற கடை நாயேன். நான் ஆரோடுங்க நான் ஆர் வணங்க நான் ஆர் மகிழ்ந்து உனையோத. நான் ஆரோடுங்க நான் ஆர் வணங்க நான் ஆர் மகிழ்ந்து உனையோத. நானார் இறங்க நானாருணங்க நானா நடந்து விழனானார். தானே புணர்ந்து தானே அறிந்து தானே மகிழ்ந்து அருளோரே. தாய்போல் பரிந்த தேனோடுகந்து தானே தழைந்து சிவமாகி.
ஊன் ஏறு எலும்பு. ஊன் என்றால் என்ன? சதை பிண்டம். அதற்கு மேல் என்ன இருக்கிறது? எலும்பு இருக்கிறது. அந்த சதையின் மேல் மூடியுள்ள எலும்பு. முதலில் தோல் இருக்கும், அதற்கு பிறகு சதை இருக்கும், மறுபடியும் நிணம் இருக்கும். எவ்வளவோ இருக்கிறது நம் உடலில், அது நமக்கு தெரியாது. ஒரு தோலால் மூடி வைத்து விட்டான் இறைவன். அதனால் ஊன் ஏறு எலும்பு என்று கூறுகிறார். சதையின் மேல் மூடியுள்ள எலும்பு என்று. அது மட்டுமாய் இருக்கிறது. சீச்சீ மலங்களோடே. நாம் உள்ளே கீறி பார்த்தால் தெரியும், புழுவும் பூச்சியும் அந்த மலமும் மண்டி கிடக்கின்றன, நிறைய கிடைக்கின்றன. அழகாக, ஆஹா இவள் அழகாக இருக்கிறாரே, அவன் அழகாக இருக்கிறானே என்று நாம் மார்பு தட்டி கொள்ளலாம். ஆனால் உள்ளே என்ன இருக்கிறது? எலும்பு இருக்கிறது, இரத்தம் இருக்கிறது, சீச்சி மலங்கள் என்று கூறும்படி மலங்கள் இருக்கின்றன, அசுத்தங்கள் இருக்கின்றன. அதைத்தான் அருணகிரிநாதர் கூறுகிறார். நீ யாரையும் தவறாக எடை போடாதே. ஆஹா இவர்கள் எவ்வளவு அழகாக இருக்கிறார்கள், இவர் கொடூரமாக இருக்கிறார்கள், குரூரமாக இருக்கிறார்கள் என்று. எல்லோருக்கும் உள்ளே இருப்பது யாவும் ஒன்றுதான். அதனால் சீச்சி மலங்களோடு, அந்த எலும்புடன் என்ன இருக்கிறது? மலங்கள் இருக்கிறது. சிச்சி என்று நாமே சொல்லும்படி அந்த மலங்கள் இருக்கிறது. மலங்கள் என்றால் என்ன? அருவருக்கத்தக்க அழுக்குகள் இருக்கின்றன. நரம்பு கசுமாலம், நரம்புகளும் பிற அழுக்குகளும். கசுமாலம் என்றால் என்ன? வேண்டத்தகாதவை எல்லாம் இருக்கின்றன. ஊழ் நோயடைந்து, ஊழ்வினையால் நோய் நிறைய இருக்கிறது. ஊழ்வினையால் என்ன ஆகின்றது? நோய் வந்து விடுகின்றது. ஊழ்வினையால் தான் அந்த அப்பருக்கு நோய் வந்தது அல்லவா? அப்படி ஊழ்வினையால் நிறைய பேருக்கு நோய்கள் வருகின்றன. அந்த சம்பந்தத்தால் உண்டான நோய்கள் மாசான மண்டு ஊனோடு, இவைகள் யாவும் சேர்ந்து மாசான மண்டு. மண்டு என்றால், மண்டி என்றால் என்ன? ஒரு இடத்தில் நிறைய பொருள்கள் கிடைப்பது. அப்படி மண்டு என்றால் நிறைய இருக்கிறது. நிறைய என்ன இருக்கிறது? ஊனோடு என்று கூறுகிறார். நிறைந்த அந்த உடலோடு. இவைகளெல்லாம் சேர்ந்து, அந்த அசுத்தங்கள் யாவும் சேர்ந்து குற்றங்களே மாசான என்று கூறுகிறார். மாசான மண்டு ஊனோடு, மாசான நிறைந்த உடலோடு. மண்டு என்று கூறுகிறார். மண்டு என்றால் அதிகமாக இருக்கிற அந்த உடலோடு.
உழன்ற கடைநாயன், நான் எப்படி இருக்கிறேன்? இவையெல்லாம் இருக்கிறதே என்று தெரியும், மலம் இருக்கிறது என்று தெரியும், யாவும் இருக்கிறது என்று தெரியும், அசுத்தங்கள் இருக்கிறதே என்று தெரியும். இருந்தாலும் தோலால் சுவர் வைத்து நாலாறு காலில் சுமத்தி இரு காலில் எழுப்பி வளைமுது ஓட்டி கை நாட்டி நரம்பால் ஆர்க்கையிட்டு தசை கொண்டு மேய்ந்த இந்த அகம், இதை வைத்துக்கொண்டு நான் என்ன செய்கிறேன்? இங்கும் அங்கும் அலைகிறேன். உழன்ற கடை நாயேன், உழன்ற என்று ஒரு வார்த்தை கூறுகிறார். அலைந்து திரிகின்ற கடை, கடை என்றால் என்ன? இழிந்த, இழிந்த நாய் போல் நான் இங்கும் அங்கும் திரிகிறேன். நாய் என்ன செய்யும்? ஒரு குப்பை தொட்டியில் ஏதாவது எச்சில் இலை இருந்தால் அது என்ன இருக்கிறது என்று அதை உண்டுவிட்டு சுகமாக அங்கேயே தூங்கிவிடாது. மறுபடியும் மறுபடியும் ஒரு குப்பை தொட்டிக்கு போகும், அல்லது எங்கே ஆனும் அசுத்தத்தில் நின்று திரியும். அப்படி நான் அந்த நாய் இருக்கிறதே, அந்த நாயை போன்ற நான் தெரிகிறேன் முருகா. நாய் கடை நாயன் என்று கூறுகிறார். நாயன், சரி, நான் ஆர் ஒடுங்க, நீ என்னை இங்கு பிறக்கச் செய்து விட்டால், இருந்தாலும் நான் ஆர் ஒடுங்க, நான் ஒடுங்குதல் என்பது என் வசத்தில் இல்லை. அடங்க வேண்டும், ஒடுங்க வேண்டும், அதையெல்லாம் என்னிடம் இருந்தால் நான் ஏன் இப்படி இருக்கிறேன் முருகா? என்னால் அடங்க முடியுமா? என்னால் ஒடுங்க முடியுமா? நானே அப்படி செய்ய முடியுமா? நான் ஆர் ஒடுங்க, நான் யார் இதற்கெல்லாம்? என்னிடம் அதற்கு தகுதியே கிடையாதே முருகா என்று கூறுகிறார். நான் ஆர் மகிழ்ந்து உனையோது, எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, உன்னை ஓதி நான் ஆடி பாடி மகிழ வேண்டும் என்றுதான் இருக்கிறது. ஆனால் நான் யார்? எனக்கு அது தகுதி உண்டா? என்னால் முடியவே முடியாதே. உன்னை போற்றுதல் கூட என் வசம் இல்லையே முருகா. நான் ஆர் இறங்க, உம்மிடத்தில் இரக்கம் கொள்ளக்கூட ஆசைப்படுகிறேன். ஆனால் நான் யார்? நான் என் இஷ்டம் போல், என்னுடைய தகுதி போல், என் வசம் போல் நான் ஏதும் செய்ய முடியவில்லை. நான் ஆர் இறங்க, நான் ஆர் உணங்க என்று கூறுகிறார். அடுத்ததாக, அதாவது நான் சிந்தையை நொந்து வாழுதல், அதுவும் நான் யார்? எல்லாமே உன் கைவசம்தான் இருக்கிறது, என் கைவசம் இருக்கிறதா? இல்லையே. நான் ஆர் உணங்க, நான் ஆர் நடந்து விழ நான் யார் என்று கூறுகிறார். நான் ஆர் நடந்து, நான் நடக்கிறேன், நானா நடக்கிறேன்? இல்லை. என்னால் ஆகின்ற காரியம் உண்டா? நான் ஒரு நம்பிக்கையோடு நான் தெருவில் இறங்கிறேன், வீட்டிலிருந்து புறப்பட்டு தெருவிற்கு வருகிறேன், ஏதாவது மோதி நான் இறந்து விடலாம் அல்லது விபத்து நேரலாம். ஆனால் நானா நடக்கிறேன், என்னுடைய காரியமே அன்று முருகா, என்னால் நடக்க முடியாது. உன்னுடைய ஆணைப்படி, உன்னுடைய அந்த தைரியத்தின் படிதான் நான் இருக்கிறேன். நான் எதுவுமே இல்லை, என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் சுகிக்கவும் என்று கூறுவார் ஒரு பாடலில். அப்படி என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. நான் யார் நடந்து விழ நான் யார், கீழே விழுவதற்கு நான் யார், அந்த விழ பண்ணுவதும் நீதான், என்னை நடக்க வைப்பதும் நீதான் என்று சொல்லாமல் சொல்கிறார். நான் யார், நான் யார், நான் யார், நான் யார் இறங்க, நான் யார் உணங்க, நான் யார் நடந்து விழ, நான் யார் என்று கூறுகிறார். இப்பொழுது சிவபெருமானை பற்றி கூறப்போகிறார். தானே புணர்ந்து தானே அறிந்து எல்லாம் சேர்கின்றன. உலகத்தில் எத்தனை பொருட்கள் இருக்கிறது, அதிலெல்லாம் அவன் உரைகிறான். இறைவன் தானே புணர்கிறான். நாம் எங்காவது இறைவனுடன் சேர முடியுமா? அவன் வந்து சேருகிறான். அதனால் சேரும் பொருள்கள் அனைத்தும் தானே ஆகி இருக்கிறான். அது மட்டுமன்று அறியும் பொருளும் தானே ஆகியிருக்கிறான். அறியும் பொருளும் அவன், எல்லாமே அவன்தான். அதனால்தான் முருகன் என்ன செய்தான்? முருகன் தான் ஞான பண்டிதன் ஆயிற்று. அதனால் தான் உலகத்தை சுற்றி வந்தானோ என்று நமக்கு தோன்றும்படி இருக்கிறது. ஏனென்றால் பிள்ளையார் என்ன செய்தார்? அப்பா அம்மாவை தந்தை தாயை சுற்றி வந்தார். அவர்தான் உலகம் என்று. ஆனால் இவர் என்ன செய்தார்? எல்லா பொருள்களிலும் இறைவன் இருக்கிறான், உரைகின்றான் என்ற அந்த தத்துவத்தை நமக்கு விளக்குவதற்காகவே அவர் அந்த உலகத்தையே சுற்றினார். அதைத்தான் இவர் சொல்லுகிறார். தானே புணர்ந்து தானே அறிந்து சேர்பவை அனைத்திலும் தானே இருந்து தானே ஆகி அந்த அறியும் பொருளும் தானே ஆகி இருக்கிறான். தானே மகிழ்ந்து அருள் ஊறி மகிழ்பவனும் அவன்தான், மகிழ்பவனும் அவன்தான், அழ வைப்பவனும் அவன்தான், தானே வளர்பவனும் அவன்தான், புணர்பவனும் அவன்தான். தானே மகிழ்ந்து என்ன செய்கிறான்? அருள் சுரந்து எப்படி இருக்கிறான்? தாய் போல் பரிந்த, தாய் போன்று பரிந்து அன்பு காட்டும், தேனோடு உகந்து, தேனோடு என்று கூறுகிறார். அதனால் ஏதாவது ஒரு மங்கை இருக்க வேண்டும். அதனால் தேன் போன்ற இனிமையான தேவியுடன் மகிழ்ந்து தானே தழைந்து சிவமாகி, தானே தழைந்து தானே செழிப்பாய் வளர்ந்து சிவமாகி திகழ்பவனும், தானே வளர்ந்து தானே இருந்த வளர்பவனும் அவனே, அவனே அழியாது இருப்பவனும் அவனே, இருப்பவனும் தானே இருந்த இவ்வாறு தன்னந்தனியாக இருக்கும் தானே என்று கூறுகிறார். தானே வருகிறான், தானே வளர்கிறான், தானே செழிப்பாக இருக்கிறான் என்று எல்லாமே அவன். அவன் யாரையும் பற்றுக்கோடாக நினைக்க மாட்டான். அவனுக்கு பற்ற வேண்டும் என்பதும் இல்லை. எல்லாமே அவன் அறிந்தவன். அதனால் அவன் எப்படிப்பட்டவன்? தார்வேணி எந்தை, அவன் யார்? தார் என்றால் என்ன? மாலை, மலர் மாலையை அணிந்த, எங்கே அணிந்திருக்கிறான்? வேணியில் அணிந்திருக்கிறான். அந்த ஜடையில், ஜடையை உடையவரும் உடையவருமான சிவபெருமான் அருள் பாலா தானே புணர்ந்து தானே அறிந்து என்று கூறுகிறாரே, எல்லாமே சிவபெருமானை பற்றித்தான். தானே புணர்ந்து தானே அறிந்து தானே மகிழ்ந்து அருள் ஊறி தாய்போல் பரிந்த தேனோடுகந்து தானே தழைந்து சிவமாகி தானே வளர்ந்து தானே இருந்த தார் வேணி எந்தை சிவபெருமான் அவன் அருளிய குமாரனே முருகனே பாலனே. சாலோக தொண்டர் சாமீப தொண்டர், எவ்வளவு அழகான தத்துவங்கள் கூறுகிறார் பாருங்கள். சாலோக தொண்டர் என்றால் இந்த உலகத்தில் அடியார்கள் இருக்கிறார்களே, அந்த அடியார்களுக்கும், சாமீப தொண்டர் என்றால் இறைவன் சமீபத்தில் இருக்கிறவர்கள். சாமீபம் என்றால் என்ன? சமீபம், இறைவனுடைய அருகில் இருப்பவர் இருக்கும் அந்த தொண்டர்களுக்கும் அடியார்களுக்கும். சாரூப தொண்டர், இறைவன் அதாவது ஒரு கட்டத்தில் இந்த இரண்டு கட்டங்களையும் தாண்டியவுடன் ஒரு கட்டத்தில் என்ன ஆவார்கள்? இறைவனுடைய அந்த சொரூபத்தையே பெற்று விடுவார்களாம். அப்படி அந்த உருவத்தோடு ஒன்று நினைக்கும் அடியார்களுக்கும் பெருமாளாக விளங்குகிறான். இவன் எப்படி விளங்குகிறான் முருகன்? சாலோக சாமீப சாரூப, சாலோக தொண்டர், சாமீப தொண்டர், சாரூப தொண்டர். சாயுஜத்தை இவர் கூறவில்லை. ஏன் கூறவில்லை? சாலோகம் சாரூபம் சாமீபம் சாரூபம் என்று கூறுகிறார் அல்லவா? சாலோக சாமீப சாரூப என்று கூறுகிறார். இந்த மூன்றும் அடைந்து விட்டால் அந்த சாயுஜ்ய பதவி தானே வந்துவிடும், அதை சொல்ல தேவையில்லை. அதனால் தான் அவர் அதில் சொல்லாமே விட்டு விட்டிருக்கிறார். அதனால் முருகனுடன் இரண்டர கலத்தல் தான் அந்த சாயுஜ்யம். அதனால் இந்த மூன்று பதவியை அடைந்த ஒருவன் முதலில் என்ன இந்த உலகத்தில் இருக்க வேண்டும்? சாலோக என்று கூறுகிறார். சாலோக என்றால் இந்த உலகத்தில் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு சாமீப சாரூப என்று, சாமீபம் என்றால் அவருக்கு அருகில் இருக்க வேண்டும். அதற்கு பிறகு அவனை போன்ற உருவத்தை நாமும் அடைவோம். அதற்கு பிறகு இரண்டர கலந்து விடுவோம். அதுதான் சாயுஜ்ய பதவி. சாயுஜ்ய பதவி அடைந்தால் வேறு பிறவி நமக்கு கிடையாது. சைவ சமயத்தின் முதற்கடவுளான முழு முதற்கடவுள், முதற்கடவுள் முழு முதற்கடவுளான சிவபெருமான் பிறப்பும் இறப்பும் இல்லாதவன், ஆதி அந்தம் இல்லா குரு அவன். அதனால் பிறப்பும் இறப்பும் இல்லாத அவன் பரம்பொருள், எல்லா பொருளுக்கும் பரமாக, அதாவது எல்லா பொருளுக்கும் அப்பாற்பட்டவனாக விளங்குகிறான். இறப்பு பிறப்பு கிடையாது, ஆதி அந்தம் கிடையாது. அதனால் அவன் எல்லா பொருளுக்கும் அப்பாற்பட்டு பரமனாக விளங்குகிறான். அதனால்தான் அவனை பரமசிவன் என்று நாம் அழைக்கிறோம். தனது உடுக்கையிலிருந்து படைத்தல், காத்தல், அழித்தல், அழித்தல், அருளல், அதாவது அழித்தல், மறைத்தல், அருளல் என்று கூறலாம். அதாவது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல், இந்த உடுக்கையை ஒரு முறை அடித்தால் இவையெல்லாம் வந்துவிடும். இந்த ஐந்து பணிகளுக்கும் அடிப்படையானது என்ன? ஓம் ஓம் எனும் பிரணவ மந்திரம். அந்த பிரணவ மந்திரத்தை சிவபெருமான் உருவாக்கினார் என்றும் கருதப்படுகிறது. கடவுள்களில் அந்த ஊழிக்காலம் இருக்கிறதே, ஊழிக்காலத்தில் இந்த சிவபெருமான் ஒருவன்தான் தனித்து நிற்பான். ஊழிக்காலத்தில் யாவருமே, பிரம்மா இருக்கிறாரே, விஷ்ணு இருக்கிறாரே, யாவருமே சென்று விடுவார்கள். மறுபடியும் ஊழிக்காலம் கழிந்து மறுபடியும் இந்த உலகம் பிறக்கும் பொழுது மறுபடியும் பிரம்மா தோன்றுவார், மறுபடியும் திருமால் தோன்றுவார். அப்படி உலகம் மறுபடியும் பிரபஞ்சம் ஏற்படும். அதனால் ஊழிக்காலத்தில் இவன் மட்டுமே கடவுள் இறைவன் இருக்கிறாரே சிவபெருமான், அவர் மட்டுமே நிலைத்திருப்பார். ஆதலால் இவரை சதா சிவன். சிவன் என்றால் அன்பு, மங்களம் என்று நல்ல பொருட்கள் இருக்கின்றன. அதற்கு சதா சிவன் என்றால் என்ன? எப்பொழுதும் நிலைத்து நிற்பவன். ஊழிக்காலமானாலும் மற்றவர்கள் இறந்துபடுவார்கள், பிரளயம் வரும், தண்ணீரால் அழிந்துபடும், அப்பொழுதும் அவர் நிலைத்து நிற்பார். அதனால் அவரை சதாசிவன் என்று அழைக்கப்படுகிறார். சிவனின் இடத்திலிருந்து இடப்புறம் இருக்கிறதே, இடப்புறத்திலிருந்து விஷ்ணுவும் வலப்புறத்திலிருந்து பிரம்மதேவரும் உருவானார்கள். சிவனை சிவம் என்றும் சிவ பரம்பொருள் என்றும் சைவர்கள் அழைக்கிறார்கள். அந்த சிவன் 36 தத்துவங்களையும் கடந்து நின்று ஐந்தொழில்களையும் செய்து ஆன்மாக்களின் ஆணவம், கன்மம், மாயை இதையெல்லாம் அகற்றி விடுவார். முதலில் அதை அகற்றிவிட்டு அவர்களுக்கு சிவப்பேறு, அதாவது முக்தி, அது பேரின்ப வீட்டை அவர் அளிப்பார். இந்த மூன்று மலங்களையும் அழித்துவிட்டு வீடு பேரை அவர் அளிப்பார். தன்வயத்தனாதல், தூய உடம்பினன் ஆதல், இயற்கையிலே உணர்வினனாதல், முற்றுணர்தல், இயல்பாகவே கட்டுக்களாகிய பாசங்களின் நீங்குதல், பேரருள் உடைமை, முடிவில் ஆற்றல் உடைமை, வரம்பில் இன்பம் உடைமை என 8 வகையான குணங்கள், எண் வகைத்தான், எண் குணத்தான் என்று கூறுவது வழக்கம். சிவபெருமான் அருவத்திருமேனியாகவும் இருப்பார், அருவுருவத் திருமேனியாகவும் இருப்பார், உருவமாகவும் இருப்பார். இப்பொழுது அருவத்திருமேனியே சத்தர் என்று கூறுவார்கள். அரு உரு திருமேனியே பரம்பொருள் என்றும், உருவத்திருமேனியே பிரவித்தர் என்றும் அழைக்கப்படுவார். இவருக்கு சோமவார விரதம், உமா மகேஸ்வர விரதம், திருவாதிரை விரதம், சிவராத்திரி விரதம், கல்யாண விரதம், பாசுபத விரதம், அஷ்டமி விரதம் என்று கேதார கௌரி விரதம் என 8 வகையான விரதங்கள் இருக்கிறது. இவர் சாவை மிஞ்சியவர் ஆதலால், சாவை மிஞ்சியவர் அதாவது மரணம் இல்லாதவர் என்பதால் இவரை சாமி என்று கூறுகிறார். முக்தி என்பது 4 வகைப்படும். சாலோக, சாமீப, சாரூபம், சாயுஜ்யம் என்று. பாசம் பகவானதாகும் இச்சாலோபம், பாசம் அருளானதாகும் இச்சாமீபம், பாசம் சிரமமானதாகும் இச்சாரூபம், பாசம் கணபதி சாயுஜ்யமே என்று அந்த திருமூலர் கூறுவார்.
ஊனேரெலும்பு சீச்சி மலங்களோடே நரம்பு கசுமாலம் ஊழ்நோயடைந்து மாசான மண்டும் ஊனோடுழன்ற அடை நாயேன். நான் ஆரோடுங்க நான் ஆர் வணங்க நான் ஆர் மகிழ்ந்து உனையோத. நான் ஆரோடுங்க நான் ஆர் வணங்க நானார் மகிழ்ந்து உனையோத. நானார் இருங்க நானாருணங்க நானா நடந்து விழனானார். தானே புணர்ந்து தானே அறிந்து தானே மகிழ்ந்து அருளோரே. தாய்போல் பரிந்த தேனோடுகந்து தானே தழைந்து சிவமாகி தானே வளர்ந்து தானே இருந்த தார்வேணியந்தை அருள்பால. தானே வளர்ந்து தானே இருந்த தார்வேணியந்தை அருள்பால. சாலோக தொண்டர் சாமீப தொண்டர் சரூப தொண்டர் பெருமாளே. நானாரோடுங்க நானார் வணங்க நானார் மகிழ்ந்து உனையோத. நானார் இருங்க நானார் உணங்க நானார் நடந்து விழனானார். சாலோக தொண்டர் சாமீப தொண்டர் சரூப தொண்டர் பெருவாழ்வே.
திருமூலர் சாலோகம் முதற்பயன், அது சரியாகிய முதல் நெறியில் பெறப்படுது. கிரியை நெறியால் அந்த சாலோக பயனில் சாமீப பயன் உண்டாகும். அந்த சாலோகத்தின் பயனில் சாமீபம் கிடைத்தால் அதன் பிறகு சாரூபம் கிடைக்கும், அதன் பிறகு சாயுஜ்யம் கிடைக்கும். எவ்வளவு அழகாக சாலோக தொண்டர், சாமீப தொண்டர், சாரூப தொண்டர் என்று நமக்கு விரிவாக கூறியிருக்கிறார். பக்தியில் முதல் படி சாலோகம், சாமீபம், சாரூபம் என்று இப்படி படிப்படியாக இருந்து சாயுஜ்ய பதவியை நாமும் அடைய முயற்சிக்கலாம். அது எவ்வளவோ காலம் இருக்கும். நாம் முதலில் திருப்புகழை ஓத வேண்டும். திருப்புகழை ஓதி அதில் இருக்கும் அந்த தத்துவங்களையும் புராணங்களையும் கண்டு கொண்டால் நாம் வாழ்க்கையில் முன்னேறலாம். நன்றி, வணக்கம்.